Rear Admiral Satish M. Chennai, NM, Flag Officer Commanding, Tamil Nadu and Puducherry Naval Area. Group Captain K.M. Raghuraman, VMG, Station Commander, FO Station Tambaram. Inspector General Datvinder Singh Saini, TM, Commander, Indian Coast Guard Region East. Through Shankar Jival, IPS, Director General of Police, Head of Police Force, Chennai. Through S. Davidson Devasravadam, IPS, ADGP, Law and Order, Chennai.

We thank our gallant officers, Wing Commander Neeraj Sharma and Squadron Leader A.P. Singh from the Indian Air Force for showering petals on our national flag. மான்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் தற்பொழுது அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொள்ள அணிவணக்க மேடைக்கு வருகை தந்துள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்கள் அழிவின்றி அறை போகாதாகி வழிவந்த வன்கனதுவே படை என்ற குரலில் ஐயன் வள்ளுவர் எந்த சூழலிலும் எந்த இக்கட்டிலும் குளையாத நேர்த்தியோடு எதிரிகளால் அழிக்க முடியாத உறுதியோடு எதிரிகளின் சூழ்ச்சிகளுக்கு இடம் கொடாத நேர்மையோடு பரம்பரையான பயமற்ற வீரத்தோடும் திகழ்வதுதான் உண்மையான படை என குறிப்பிடுவார் ஐயன் வள்ளுவரின் வாக்கை நம் கண்முன் பறைசாற்றும் வண்ணம் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் நம் அணிவகுப்பு படையினர் கூற்றுடன் மேல்வரினும் கூடி எதிர்நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்பதை போல யார் கொண்டு எதிர்த்து வந்தாலும் அஞ்சாமல் திரண்டு நின்று எதிர்த்து நிற்கும் ஆற்றலுடைய நமது படையின் சிறப்பு மிக்க அணிவகுப்பு இதோ நெஞ்சுறம் மிகுந்த நம் நாட்டின் படையின் பெருமையை மக்களுக்கு பறைசாற்றும் வண்ணம் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் நம் அணிவகுப்பு படையினர் ஒட்டுமொத்த அணிவகுப்பு தளவாய் விங் கமாண்டர் சார்தெக் பூதியா இந்திய வான்படை அணிவகுப்பு துணை படை தலைவர் பிளையிங் ஆபீசர் ரிஷப் சிங் இந்திய வான்படை அவர்களின் தலைமையில் வீரர்கள் அணிவகுத்து வருகின்றனர் Ladies and gentlemen, the Honorable Governor of Tamil Nadu will now accept the ceremonial salute from the contingents of various forces. The parade is being coordinated by the Indian Air Force Tambaram. On the reviewing gypsy is the overall parade commander, Wing Commander Sarthak Budhia, Indian Air Force. And behind him is the parade adjutant, Flying Officer Rishab Singh, Indian Air Force. The army contingent is commanded by Captain Vidit Biswas. கடற்படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் The Navy contingent is led by Lieutenant Sharad Bharadwaj ராணுவ கூட்டுக்குடல் மரசை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் The Army band contingent is directed by Naik Subedar V Saravanan வான்படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் The Air Force contingent is led by Flight Lieutenant Virat Agarwal.